ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ரெண்டு தினார் கொடுத்துட்டு போலியான முறையில் மெடிக்கல் லீவ் எடுக்காதீங்க. ரெண்டு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு வெளிநாட்டவர்களினுடைய விசா ரத்து செய்யப்படுவதற்கு அல்லது அவர்களுக்கு ஃபைன் போடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க யார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். குவைத்திகள் வந்து குவைத்தி ஆண் வேணாம் அப்படின்னு சொல்லி குவைத்தி பெண்களும், குவைத்தி பெண்கள் வேணாம்னு ஆண் சொல்கிறதும், இந்த மாதிரி சம்பவங்கள் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முப்பத்தி எட்டு நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இந்த வருட தொடக்கத்திலிருந்து ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் ஏழாயிரத்தி அறநூற்றி பத்தொன்பது குவைத்திகள் வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. இந்த திருமணங்களில் கிட்டத்தட்ட பாதிக்கும் அதிகமாக வந்து டிவோர்ஸில் போய் முடிஞ்சிருக்கு. நாலாயிரத்தி முப்பத்தி எட்டு திருமணங்கள் வந்து டிவோர்ஸில் முடிஞ்சிருக்கு. இது ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்வாதாரத்தை குவைத் அரசு குவைத்திகளுக்கு கொட்டி கொடுக்குது. அவங்க அவங்க குழந்தையா பிறந்ததுலேருந்து அவங்க வளர்கிற வரைக்கும், அவங்க படிப்பு செலவுலேருந்து அவங்க கல்யாணம் முடிக்கிற வரைக்கும், குழந்தைகள் பெற்றுக்கொள்வது வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து குவைத் அரசாங்கம் மிகப்பெரிய சலுகையை வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. குவைத் கவர்மெண்ட் இந்த அளவு சலுகைகளை கொடுத்தும் கூட திருமணத்தில் இவர்கள் செய்யக்கூடிய இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது குவைத்தினுடைய கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய தலைவலியாக தற்பொழுது வந்து இருக்குது. குவைத்தில் இந்த மாதிரி டிவோர்ஸ் நடக்காமல் இருப்பதற்கு சட்ட ஆலோசனைகள் வந்து வழங்கப்பட இருக்குது அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் டிவோர்ஸ் ஆவதற்கான முக்கியமான காரணமாக நீங்கள் எதை பார்க்குறீங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் நம்ம மெடிக்கல் லீவ் வேணும் அப்படின்னா நமக்கு உண்மையிலே உடம்பு சரியில்லாமல் இருக்கணும். மெடிக்கல் அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பார்த்து அந்த மெடிக்கல் லீவ் சர்டிஃபிகேட்டை வாங்கி நம்ம கம்பெனியில் வந்து கொடுக்கணும். போலியான முறையில் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கின வாங்கி கொடுத்த ரெண்டு வெளிநாட்டவர்கள், அவங்க ரெண்டு பேருமே வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அவங்கள கைது செய்திருக்காங்க. நிறையா வெளிநாட்டவர்கள் இந்த மாதிரி தவறில் ஈடுபடுவதாக வந்து தற்பொழுது ஒரு குற்றமும் வந்து சுமத்தப்பட்டிருக்கு. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. மெடிக்கல் லீவை இந்த மாதிரி துட்டை கொடுத்து, பெங்காலிட்ட துட்டை கொடுத்து அந்த மெடிக்கல் போலியான முறையில் மெடிக்கல் லீவ் வாங்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க ரொம்பவே கவனமாக இருங்க. நீங்கள் எந்த நேரமும் வந்து பிடிக்கப்படலாம். இப்போ அந்த மாதிரியான சம்பவத்தில் யாராவது மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையும் போயிடும், உங்களை ஜெயிலையும் போட்டுருவாங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு வெளிநாட்டவர்களினுடைய அட்ரஸ் வந்து தற்பொழுது டெலீட் பண்ணப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய கஃபில் ஒருவேளை ஒரு சர்டிஃபிகேட் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கொடுத்துருந்துருப்பார். அந்த அட்ரஸ் ப்ரூஃப் வந்து தற்பொழுது இல்லாமல் இருக்கலாம், அல்லது ரினியூவல் பண்ணாமல் அது வந்து முடக்கப்பட்டிருக்கலாம். அந்த மாதிரியான சம்பவங்கள். அதே போல் வெளிநாட்டவர்களுமே வந்து நிறைய ரியல் எஸ்டேட் பார்க்குறாங்க. அவங்களுக்கு கீழேயும் நிறைய முதலாளிகளுக்கு கீழே வந்து நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. அவர்களுக்குமே வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்குது. இது குவைத்தினுடைய அரசு நாளிதழ்களில் வந்து அவர்களுடைய நேம் டீட்டெயில் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு நபர்களும் கட்டாயம் மறு மறுபடியும் ஒரு அட்ரஸ் ப்ரூஃபை கொடுத்து உங்களுடைய அந்த சிவில் ஐடி கார்டு அதே போல் விசா காப்பியில் வந்து உங்களுடைய அட்ரஸை வந்து பதிவு செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லைன்னா நூறு தினார் வந்து ஃபைன் போடப்படும். கஃபிலாக இருந்தாங்க அப்படின்னா கஃபிலுக்கு கீழே எத்தனை நபர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை நபர்களுக்கும் சேர்த்து அந்த ஃபைன் தொகை அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் யார் யாருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.